இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, இறைவன் திருக்கோயிலில் திருப்பள்ளி அறையில் இறைவன் பள்ளி கொண்டிருக்கின்றான். ஆன்மாக்கள் முதலில் எழுந்து இறைவனை எழுப்புவதாக பாவனையின் மூலமாக நாம் திருப்பள்ளி எழுச்சி கொண்டாடுவதற்காக எல்லோரும் சென்றிருக்கிறார்கள். இறைவனுடைய திருப்பள்ளி அறையின் முன்பாக ஒவ்வொருவர் ஒவ்வொருவரும் தனக்கு தெரிந்த நிலையிலே அவனை எழுப்புவதற்காக ஒரு பக்கம் கையிலே வீணையை கொண்டு வீணையை மீட்டுகிறார்கள். அந்த மீ வீணையினுடைய குழலும் யாழும் எந்த அளவிற்கு பழமையான நரம்பு கருவிகள். ஆகையினால் அந்த வீணையை கொண்டு ஒரு பக்கம் பலர் நின்று அதை மீட்டு கொண்டிருக்கிறார்கள். யாழை கொண்டு ஒரு பக்கம் மீட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது ஒரு பக்கமாக அது ஒரு பக்கமாக இருக்கிறார்கள். வேதியர்கள் எல்லாம் ருக்கு முதலாகிய வேதங்களை சொல்லிக்கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். தோத்திரங்கள், தோத்திரம் என்பது இங்கே Thirumurai மட்டுமல்ல, ஏனென்றால் அவர்கள் திரும பதிகம் என்று சொல்லாது தோத்திரம் என பிற பாட்டுக்களை குறிக்குமாறு சொல்லியிருக்கிறார்கள். இறைவனை எந்தெந்த வகையிலே சொல்ல முடியுமோ அது அந்த வகைகளிலே தோத்தி தோத்திரிப்பது தோத்திரமாக விளங்குகிறது. ஆகையினால் அந்த தோத்திரங்களை எல்லாம் இயம்பினர் ஒருபால், இவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். துன்னிய பிணைமலர் கையினர் ஒருபால், பூக்கள் எப்படி பறிக்க வேண்டும், எப்படி அதை தொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய சிவகாமி ஆண்டார், முருகநாயனார், இவைகளுடைய வரலாற்றில் பார்க்கலாம். நம்முடைய காழி கணநாதர் இதற்காக ஒரு பயிற்சி பள்ளியே நடத்தி கொண்டிருந்தார். பூ பறிக்கின்ற போது வாயிலை துணி கட்டி கொண்டு விடியற்காலை பொழுதிலே பறிக்க வேண்டும். கொடிமலர், மரம், கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ என்று பல வகைகளாக அவைகள் பிரிக்கப்படுகிறது. இவனை தொங்கல் என்றால் இரண்டு பக்கம் தொங்குவதற்காக அதுக்கு தொங்கல் மாலை என்று பெயர். மாலை என்று சொன்னால் இரண்டு பக்கமும் சேர்த்து ஒன்றாக முடிந்து செய்வது மாலை. தலை இண்டை என்பது தலையிலே சூடுவது. கதம்பம் என்பது இதை சரம் என்று சொல்வார்கள். அதை கட்டுவதனால் பிணையல் என்று சொல்வார்கள். இப்படி பல வகையாக செய்வது மலரை தொடுத்து செய்வதற்கு இதற்கு ஒரு பெயர். இப்படி பெண்கள் எல்லாம் கையிலே பூக்களை வைத்து கொண்டு அதை தொடுத்து கொண்டும் இருக்கிறார். பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் கையை தொழுது கொண்டு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அழுகையர் ஒருவர் அந்த ஆனந்த வெள்ளக்கண்ணீரை சொரிய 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 அழுது கொண்டிருக்கிறார்கள். இறைவா, உன்னுடைய முகத்தை எப்போது நாங்கள் பார்க்க முடியும், எப்போது நீ காட்டுவாய் என்று அவர்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள் ஆனந்தத்திலே. துவல்கையர் அதன் காரணமாக துவண்டு மெலிந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம். சென்னியில் தலையில் வந்து அஞ்சலி கூப்பினர் ஒருபால், தலைக்கு மேலாகவும் முகத்திற்கு நேராகவும் மார்புக்கு நேராகவும் இருப்பது அது தொழு தொழுதல் வணங்குதல் என்று பெயர். அந்த வகையிலே சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், இத்தனை பேர் இத்தனை விதமாக நின்று கொண்டு உன்னுடைய திருமுகத்தை நோக்கி நாங்கள் எல்லாம் தவம் இருந்து கொண்டிருக்கிறோம், பாடிக்கொண்டிருக்கிறோம், இசை நரம்பியல் கருவிகளை கொண்டு மீட்டு கொண்டிருக்கிறோம், வேதங்களை சொல்லி கொண்டிருக்கின்றோம், தோத்திரங்களை இயம்பிக் கொண்டிருக்கின்றோம். இறைவா, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமானே, என்னையும் உன்னுடைய கருணையின் தருணமாக நாங்கள் எத்தனையோ விதமான மலக்கட்டுப்பாடுகளில் இருந்தாலும் கூட அந்த மலக்கட்டுகளை எல்லாம் நீத்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிகின்ற எம்பெருமானே, பள்ளி எழுந்தருளாயாக என்று மணிவாசகர் அருளி செய்திருக்கின்றார்.